Hello friends, welcome to MAL 's Kitchen. பஞ்சு போல் இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கலான்னு பார்க்கலாம். இட்லி அரிசி 8 கப் ஆட் பண்ணிக்கோங்க. டோட்டலாக 8 கப் ஆட் பண்ணிக்கோங்க. இது தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், 3 தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. இப்படி நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. நம்ம 8 கப்பு இட்லி ரைஸ் எடுத்தோம். அதே கப்பில் 1 கப் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 1/4 கப் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதையும் உளுந்து கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. உளுந்தை நீங்கள் 3 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். அலசி எடுத்துக்கோங்க. உளுந்தும் ஜவ்வரிசி 3 தடவை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். அரைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் 1/4 கப் அவல் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அவல் வந்து நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ உளுந்து ஜவ்வரிசி நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஊற வச்ச தண்ணியோடைய கிரைண்டரில் ஆட் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 3 தடவையாக 1/4 1/4 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா பொங்கி வரும். 10 நிமிஷம் கழித்து 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சுருங்க. நமக்கு பொங்கி நல்லா அரைஞ்சி வரும். இந்த அளவுக்கு பொங்கினோடனே நீங்கள் எடுத்து தனியாக வச்சுருங்க. உளுந்து எப்படி நமக்கு ஃப்ளோட்டாக இருக்கணும். இப்போ நம்ம உளுந்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரிசி நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. உளுந்து எடுத்துட்டு நம்ம அரிசியை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து எடுத்துட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க கிரைண்டரில். கூடவே அவல் ஊற வச்சிருந்தால இதையும் இது கூட சேர்த்து அரைச்சிருங்க.
அரிசி அரைகிறதுக்கு 20 நிமிஷம் தான் ஆகும். நம்ம ஊற வைக்கிற டைமை பொறுத்து தான் அரிசி அரையும். உளுந்தை மூடி வச்சுருங்க. இட்லிக்கு மாவு ரொம்ப மையாக அரைக்காதீங்க. மூடி வச்சுருங்க, அரையட்டும். இந்த அளவுக்கு அரிசி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் மாவுக்கு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம உளுந்து அரைச்சி வச்சோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து அரைச்சி வச்சோம்ல, இதையும் கலந்துட்டு நம்ம ஒரு தடவை சுற்றி விட்டுருங்க. ஒன்று போல் அரிசி உளுந்து நமக்கு கலந்து வரும். இப்போ நம்ம 2 பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 2 பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாவை வந்து 8 மணி நேரம் நம்ம புளிக்க வச்சுக்கலாம். மூடி வச்சுருக்கேன். பாருங்கள், மாவு 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சுருந்தோம், நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்படி நீங்கள் இட்லி வந்து சுட்டு பாருங்கள், நல்லா ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. பாருங்கள், இட்லி ஊற்றும் போது ரொம்ப கலக்காதீங்க. மாவு பொங்கி இருந்தோன்னா லைட்டாக இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இட்லி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி பிளேட்டில் ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி எல்லா குழியிலையும் இப்படி தேய்ச்சி விட்டுருங்க. எப்போவுமே இடியாப்பம் இட்லி நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுக்கும்போது இட்லி பிளேட் வைக்கிறதுக்குனால இட்லி பேனில் உள்ள தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ மாவு ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி நமக்கு நல்ல ஸ்டீமாகி வந்திருக்கும். இட்லி பஞ்சு போல் இட்லி வேணும்னா இதே மாதிரி நீங்கள் மாவு அரைச்சி பாருங்கள். தண்ணி கையில் முக்கிட்டு இப்படி இட்லி தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டலைன்னா இட்லி நல்லா ஸ்டீம் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சுட இந்த பிளேட்டில் இட்லி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இட்லி எப்படி பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். சாம்பார் ஊற்றிக்கோங்க. சட்னி எடுத்துக்கோங்க. உளுந்து அரைச்சி நமக்கு பொங்கி வரும்ல, அதில் தான் இட்லி நமக்கு சாஃப்டாக வரும். இதே மாதிரி நீங்கள் இட்லிக்கு மாவு அரைச்சி இட்லி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். இந்த இட்லி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.